அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சம்ருத்தி எஸ்எம் ஃபோர் அப்படிங்கிற ட்ரா வந்து நம்ம பார்க்க போகிறோம். சம்ருத்தியோட நாலாவது ட்ரா, சரிங்களா? அதனால் இந்த விஷயங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். இன்றைக்கான கணிப்புகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணி பார்ப்போம், சரிங்களா? அதனால் இன்றைக்கான ஸ்பெஷலாக ஒரு பேட்டர்ன் இருக்குது. பட் இந்த பேட்டர்ன் ஆல்ரெடி நம்ம நிறையா தடவை வந்து அதை யோசிப்போம். பட் அந்த பேட்டர்ன்கள் தான் வந்துட்டுருக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். நான் ஆல்ரெடி எல்லாத்துக்குமே சொல்லியிருந்த ஒரே ஒரு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதங்கள் அதிகபட்சமாக ரிசல்ட்டுகள் கொடுத்துருக்கக்கூடிய பேட்டர்ன் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஜீரோ மூணு அஞ்சு அப்படிங்கிற நம்மளுடைய ரெண்டாவது பேட்டர்ன் தான் அதிகபட்ச ரிசல்ட்டுகளை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த மாதம் அதிகபட்சம் ரெண்டு ஏழு ஒன்பதுக்கு உண்டான பேட்டர்ன்கள் குறைவான எண்களில் தான் ரிசல்ட் வந்திருக்கு, ஓகேங்களா? இந்த ஒன்று நாலு ஆறு எட்டு அப்படிங்கிற இந்த பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஃபோர் சிக்ஸ் எயிட் அப்படிங்கிற இந்த மூன்றாவது பேட்டர்னில் இருக்கக்கூடிய எட்டு அப்படிங்கிற நம்பரும் ஒன்று அப்படிங்கிற நம்பரும் ரொம்ப லாங் பெண்டிங்கில் இருக்குது, சரிங்களா? எட்டு வந்து பி போர்டில் ரொம்ப லாங்கில் பெண்டிங் இருக்குது. அதே போல் சி போர்டில் வந்து சாரி ஏ போர்டில் ஒன்றுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா லாங் பெண்டிங்கில் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த எட்டுங்கிறதுக்கு ஸ்பெஷலாக என்ன விஷயங்கள் இருக்குது, ஒன்றுங்கிறதுக்கு ஸ்பெஷலாக என்ன நம்பர்கள் இருக்குது அப்படிங்கிறத அந்த பெண்டிங் நம்பரில் வச்சு நம்ம ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் இருக்குது, அதையும் பார்க்கலாம். இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எந்த நண்பர்களாக யாராவது யூடியூப் சேனல் பார்த்து இந்த கெஸ்ஸிங் வந்து நல்லாயிருக்கு, இந்த மாதிரி கஸ் கெஸ்ஸிங் வந்து இது போல் தான் வந்து ஒரு ஃபோர் டிஜிட் அமையும், அல்லது இது மாதிரி ஏற்கனவே நாங்கள் இதே மந்த்லி சார்ட்டில் தான் ஃபோர் டிஜிட் வந்து ஒரு மூணு முறை தொடர்ந்து ஹாட்ரிக்கான ஒரு வின்னிங்கை கொடுத்தீங்க, அதே போல் இது ஒரு பேட்டர்னும் சூப்பராக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு மனசில் பட்டுச்சுன்னா, உங்கள் மனசில் வந்து இன்றைக்கி நான் கொடுக்கக்கூடிய கணிப்புகள் சரியானதாக இருக்குது, நல்ல ஒரு பேட்டர்னாக இருக்குது, இது போல் தேர்வுகள் செஞ்சு ஒரு நம்பருங்களை நம்ம சூஸ் பண்ணோன்னா ஒரு நல்ல ஒரு ஃபோர் டி எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும், எல்லாத்துக்குமே கிடைக்கும், எல்லாத்துக்குமே எல்லாமும் அமையும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களில் கிடைக்கணும். அப்படிங்கிறதுனால இது மாதிரி உங்கள் மனதில் பட்டதுன்னா இந்த இன்றைக்கான கணிப்பு நன்றாக இருக்கிறது அல்லது என்ன மாதிரியான கமெண்ட்ஸ் வந்து உங்கள்கிட்ட இருந்து நான் எதிர்பார்க்குறேனோ அதை நீங்கள் பதிவிடலாம். இதில் கமெண்ட்ஸு பண்ண முடியாத நண்பர்கள், கமெண்ட்ஸ் பண்ண தெரியாத நண்பர்கள் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது. அவங்க கமெண்ட்ஸ் பண்ண முடிஞ்சவங்க இந்த மாதிரியான பேட்டர்ன்கள் ரெகுலராக நீங்கள் வந்து கெஸ்ஸிங் பண்ணி போடுங்க, அல்லது வந்து நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து எந்த மாதிரி பேட்டர்ன்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னாவது சொல்லுங்கள் அப்படிங்கிற நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணுறாங்க. பட் இன்றைக்கி எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த வாய்ப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் எத்தனை பேர் வந்து இந்த மாதிரியான பேட்டர்ன்களில் ஒரு ஃபோர் டி எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மெத்தேடு நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்கு கமெண்ட்ஸ் என்னென்ன தரீங்க அப்படிங்கிறத நான் இம்பார்ட்டண்ட்டாக இன்றைக்கி நான் பார்ப்பேன். இன்றைக்கி அதிகபட்சம் லைக்ஸ் கமெண்ட் ரெண்டுமே வந்து எந்த அளவுக்கு வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். கமெண்ட்ஸ் பண்ண முடிஞ்சவங்க கமெண்ட்ஸ் பண்ணி உங்களுக்கான தகவல்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு கேளுங்க. கமெண்ட்ஸ் பண்ண முடியாதவர்கள் லைக்ஸ் பட்டன் கூட நீங்கள் செ செக் பண்ணிவிட்டு நீங்கள் அதை கூட நீங்கள் கிளிக் பண்ணி லைக் பண்ணலாம், சரிங்களா? அதனால் இந்த வீடியோக்கள் நல்லாயிருக்கு. இது போன்ற வீடியோக்களில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது இந்த கேரளா லாட்ரி விளையாடக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும், கேரளா லாட்ரியில் வந்து டிக்கெட் செலெக்ஷன் பண்ணிவிட்டு விளையாடக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு இது பிரயோஜனமாக இந்த மாதிரியான வீடியோக்கள் அவர்கள் டிக்கெட் செலெக்ஷனில் எடுத்து ஒரு நல்ல ஒரு வின்னிங் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும், அவங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் அவங்களுக்கும் நம்மளோட வீடியோவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நம்மளோட வாட்ஸ்அப்பை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாட்ஸ்அப்பில் அதிகபட்சமான இப்போ நிறைய நண்பர்கள் வந்து இணைய விருப்பம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனால் அது மாத கட்டணங்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்ல இருக்குது. அதனால் நீங்கள் nine seven eight six triple seven five two one அப்படிங்கிற நம்பரை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் ஹாய் அல்லது ஜாயின் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் நீங்கள் கொடுத்தீங்கன்னா மாத கட்டணங்கள் எவ்வளோ வருது அப்படிங்கிறத நான் சொல்லிவிட்டு அதுக்கான விஷயங்களை நான் சொல்கிறேன். சரிங்களா? இதெல்லாமே நம்ம பேசியாச்சு. இதற்கு பிறகு இன்றைக்கான ஸ்பெஷல் கணிப்பு அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா, அது என்ன மாதிரியான கணிப்புகளாக இருக்கும் அப்படிங்கிறதை நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்த ஒரு இருபத்தி நாலு ரிசல்ட்டுகளுக்கு உண்டான ஒரு ஆறு டிஜிட் ஸ்லாட்டில் ரிசல்ட்டுகள் என்னென்னலாம் வந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். மே ஒன்றில் மே தினம் அப்படிங்கிறதுனால லீவ் விட்டுருந்தாங்க. மற்ற இருபத்தி ரெண்டு நாள் இருபத்தி மூணு ரிசல்ட்டுகள் வந்து இந்த சார்ட்டில் இருந்திருக்கும். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு குறிப்பிட்ட எண்களை நான் வந்து மறைச்சி வைக்கிறேன். சரிங்களா? இப்போ இந்த சார்ட்டில் பார்த்தீங்கன்னா நைன் ஜீரோ ஒன் டூ அப்படின்னு சொல்லி ஒரு ரம்மி நம்பர் மாதிரி ஒரு எண்கள் வந்துச்சு. நைன் ஜீரோ ஒன் டூ அப்படின்னு சொல்லிட்டு நாலாம் தேதி நைன் ஜீரோ ஒன் டூ அப்படின்னு ஒரு ரம்மி நம்பர் வந்துச்சு. அந்த நம்பரில் இருக்கக்கூடிய சி போர்டு அதுக்கு அடுத்த வந்த நாளில் ஜீரோ ஃபைவ் ஜீரோ ஃபைவ் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் வந்திருக்கும். நம்ம அந்த ஜீரோ ஃபைவ் ஜீரோ ஃபைவ் கூட நம்ம எப்படி கால்குலேஷன் கொடுத்துருந்தோம்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு தேதி வந்து ஜீரோ ஃபைவ் ஜீரோ ஃபைவ் அப்படிங்கிற தேதியும் மாதம், ஜீரோ அஞ்சுங்கிறது தேதி, ஜீரோ அஞ்சுங்கிறது மாதம்னு சொல்லிட்டு அந்த தேதியும் மாதத்தை வைத்தே வந்து ஜீரோ ஃபைவ் ஜீரோ ஃபைவ்னு அந்த ஃபோர் டிஜிட் முடிச்சிருப்பாங்க. சரிங்களா? அன்னைக்கு நம்ம கொடுத்தது ஃபோர் டிஜிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஜீரோ ஃபைவ் ஜீரோ இந்த மாதத்திற்கான சிறந்த எண் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த ஜீரோ ஃபைவ் ஜீரோ ஃபைவ் ரிவர்ஸில் ஃபைவ் ஜீரோ ஃபைவ் ஜீரோ அப்படிங்கிற மாதிரி சூப்பராக ஒரே பேட்டர்னை அப்படி ரிவர்ஸ் பண்ணி வின்னிங் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதுபோல் அந்த நம்பரை பாக்ஸ் பண்ணி வின்னிங் வாங்கினவங்களுக்கும் நன்றிகள் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஆல்ரெடி இந்த மாதிரியான கணிப்புகள் எடுத்திருக்கிறோம். அந்த கணிப்புகள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த நைன் ஜீரோ ஒன் டூ அப்படிங்கிற பேட்டர்னில் வந்த ரிசல்ட் வந்து நைன் ஜீரோ ஒன் டூ, அதுக்கு அடுத்த நாள் வந்து ஜீரோ ஃபைவ் ஜீரோ ஃபைவ்னு வந்துச்சு. சரிங்களா? அதில் ஜீரோ ஃபைவ் ஜீரோ ஃபைவ்ல சி போர்டில் இருக்கக்கூடிய அஞ்சு நான் மறைச்சி வைக்கிறேன். சரிங்களா? அதே போல் ஜீரோ டூ ஒன் ஃபைவ் அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு அடுத்த ரிசல்ட் பாருங்கள், nine three two zero nine three two zero அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பரில் இருக்கக்கூடிய இந்த ஜீரோ, ஓகேங்களா? இந்த டூ டபுள் ஃபோர் டூன்னு ஒரு ரிசல்ட் வந்திருக்கும். அதுக்கு அடுத்த நாள் நைன் த்ரீ டூ ஜீரோ அப்படின்னு வந்திருக்கும். அந்த நைன் த்ரீ டூ ஜீரோவில் இந்த ஜீரோ வந்து நான் ஹைட் பண்ணுறேன். சரிங்களா? அந்த ஜீரோவை நான் ஹைட் பண்ணி வைக்கிறேன். ஓகேங்களா? அதே போல் இந்த இடத்துல பாருங்களேன், த்ரீ சிக்ஸ் டூ நைன் ஒரு ரிசல்ட் வந்துச்சு. அதில் எயிட் ஃபைவ் த்ரீ ஃபைவ்ல இந்த சி போர்டில் வர அஞ்சை வந்து நான் ஹைட் பண்ணுறேன். சரிங்களா? மறைச்சி வைக்கிறேன். அதுக்கு அடுத்த ரிசல்ட் வந்து எங்கே மறைக்கிறேன் அப்படின்னு பாருங்கள், த்ரீ எயிட் சிக்ஸ் ஜீரோ முப்பத்தெட்டு அறுபது அப்படிங்கிற நம்பர் வந்து இருக்குது. அதில் வந்து அடுத்த நாள் செவன் ஃபைவ் டூ த்ரீன்னு ஒரு ரிசல்ட் வந்திருக்கு. அதில் வந்து நான் அந்த டூ அப்படிங்கிற நம்பரை வந்து இந்த இடத்துல டூங்கிற நம்பரை நான் மறைச்சி வைக்கிறேன். சரிங்களா? அதே போல் இந்த இடத்துல பாருங்களேன், எயிட் செவன் ஃபைவ் த்ரீ அப்படின்னு ஒரு ரிசல்ட் வந்திருக்கும். அந்த ரிசல்ட்டுக்கு அடுத்த நாள் முப்பத்தி ரெண்டு சைபர் எட்டு அப்படிங்கிற ஒரு ஃபோர் டிஜிட் வந்திருக்கும். அதில் இருக்கக்கூடிய இந்த ஜீரோவை நான் ஹைட் பண்ணி வச்சுருக்கேன். சரிங்களா? அதே போல் இந்த இடத்துல நேற்று வந்த result one four three nine. ஓகேங்களா?
தடங்களுக்கு மன்னிக்கவும் friends. Three two five eight ஓகேங்களா. இந்த இடத்துல வந்து எயிட் செவன் ஃபைவ் த்ரீல அடுத்த நாள் ரிசல்ட் வந்து த்ரீ டூ ஜீரோ எயிட்டு, அதில் இந்த ஜீரோவை மறைக்கிறேன். அதற்கு பிறகு ஒன் ஃபோர் த்ரீ நைன் ஒரு ரிசல்ட் வந்துச்சு. அதில் இருக்கக்கூடிய ஒன் ஃபோர் டபுள் ஒன்னுங்கிறது நேற்று வந்த ரிசல்ட்டு. அதில் இருக்கக்கூடிய பி போர்டில் இருக்கக்கூடிய இந்த ஒன்றை மறைக்கிறேன். சரிங்களா? இப்போ இந்த சார்ட்டை நீங்கள் முழுமையாக பாருங்கள். சரிங்களா? இந்த சார்ட்டை முழுமையாக பாருங்கள். ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். சரிங்களா? இந்த நைன் ஜீரோ ஒன் டூ வந்தது இல்லைங்களா, அந்த ஃபோர் டிஜிட் வந்துச்சு இல்லையா, இந்த மாதிரி வந்து நைன் ஜீரோ ஒன் டூ வந்துச்சு. அப்போ அதில் இருக்கக்கூடிய பிசி நம்பர் அடுத்த நாள் உள்ள பி போர்டு நம்பர், இது நல்லா பாருங்கள். இந்த இடத்துல என்ன பெண்டிங் இருக்குது, நைன் ஜீரோ ஒன் டூ இந்த கட்டத்தில் என்ன பெண்டிங் இருக்குதுன்னு பாருங்கள். சரிங்களா? இந்த மாதிரி இந்த கணிப்புகள் நான் கொடுக்க போகிறேன். அதை கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் பாருங்கள். அதே போல் டூ டபுள் ஃபோர் டூ, இந்த டூ டபுள் ஃபோர் டூவில் இந்த இடத்துல எந்த நம்பர் பெண்டிங் இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். சரிங்களா? அதே போல் இந்த இடத்துல எந்த நம்பர் இருக்குது, த்ரீ சிக்ஸ் டூ நைன், இந்த இடத்துல என்ன நம்பர் வரும், இந்த இடத்துல த்ரீ எயிட் சிக்ஸ் ஜீரோ, இந்த இடத்துல என்ன நம்பர் வரும். புரியுதுங்களா? நான் சொல்கிறது என்ன மாதிரி கணிப்புகள் அப்படிங்கிறத உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பொறுமையாகவே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எண்பத்தி ஏழு ஐம்பத்தி மூணு, அது இந்த இடத்துல ஃபைவ் த்ரீ பிளாங்காக விட்டுருக்கேன், அப்புறம் எட்டு இருக்குது. சரிங்களா? ஒன் ஃபோர் த்ரீ நைன் இந்த இடத்துல வந்து நேற்று வந்த ரிசல்ட்டுக்கும் நம்ம மேட்ச் பண்ணியிருக்கோம். ஒன் ஃபோர் த்ரீ நைனில் இந்த நம்பர் என்ன நம்பர் பெண்டிங் இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். சரிங்களா? இதை கொஞ்சம் பொறுமையாக பார்த்துட்டு முடிஞ்சால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைங்க. இதுக்கான பேட்டர்னையும் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இதில் பாருங்கள், இந்த இடத்துல கூடிய டி போர்டு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா சி போர்டில் வந்திருக்கும். ஓகேங்களா? அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்பதுங்கிறது ஒன்பதாக, ரெண்டுங்கிறது இந்த இடத்துல ரெண்டாக. சரிங்களா? டி போர்டில் வர நம்பரை அப்படியே சி போர்டில் வச்சு அடுத்தடுத்த நாட்களில் ரிசல்ட் முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏ போர்டில் இருக்கக்கூடிய நம்பர் எடுத்து ஏ போர்ட்லேயே ஏ போர்டில் இருக்கக்கூடிய வர நம்பரை வந்து அடுத்த நாள் வந்து சி போர்டில் வச்சு முடிக்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து எட்டுங்கிற நம்பர் வரும் பொழுது பி போர்டில் முடிக்கிறாங்க. சரிங்களா? அதே போல் இந்த இடத்துல பாருங்கள், ஏழுங்க நம்பர் வரும்போது ஏ போர்டில் முடிக்கிறாங்க. அப்புறம் நாலுங்க நம்பர் வரும்போது பி போர்டில் முடிக்கிறாங்க. ஓகேங்களா? ஒரு இது சிறந்த பேட்டர்னாக இருக்குது. பட் இதை எந்த அளவுக்கு நீங்கள் சரியான முறையில் நீங்கள் சரியாக பார்க்குறீங்க அப்படிங்கிறதால தான் ஒரு கணிப்புகள் ஒரு ஃபோர் டிஜிட் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும் அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? இப்போ இந்த நைன் ஜீரோ ஒன் டூ பார்த்தலாம். இந்த டி போர்டில் வந்த ஒன்பது அடுத்த நாளில் இந்த இடத்துல ஒன்பதுன்னு வச்சுட்டு இந்த டிஏ போர்டில் என்ன இருக்குன்னு பாருங்கள், தொண்ணூறு அப்படின்னு சொல்லியிருக்கோம். டிஏ போர்டில் என்ன இருக்குது, தொண்ணூறு அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த தொண்ணூறை ரிவர்ஸ் பண்ணி ஜீரோ நைன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சூப்பராக zero nine one two close ஆகிற மாதிரி வச்சுருப்பாங்க. சரிங்களா? இந்த இடத்துல பாருங்கள், டூ ஃபோர் ஃபோர் டூங்கிற நம்பரை இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சி போர்டில் அந்த ரெண்டை வச்சு two four four two close ஆகிற மாதிரி வச்சுருப்பாங்க. சரிங்களா? அப்போ இந்த இடத்துல three six two six two nine அப்படிங்கிற நம்பரில் ஏ போர்டு எடுக்கிறாங்க. ஏ போர்டில் எடுத்து அப்படியே அடுத்த நாளில் சி போர்டில் வைக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த எட்டு பாருங்களேன், முப்பத்தெட்டு அறுபதுங்கிற நம்பரில் பி ஏ போர்டில் இருக்கக்கூடிய எட்டு எடுத்து பி போர்டில் வந்து எட்டாக வச்சிருக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி ரிசல்ட்டுகள் வந்து அப்டேட் ஆகிருக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி விஷயங்களில் இதை பாருங்கள். அடுத்து வந்து இந்த எயிட் செவன் ஃபைவ் த்ரீல இந்த செவன் வந்து செவனாக வச்சுருக்கலாம். அப்போ முப்பத்தி ரெண்டு எழுபத்தெட்டுங்கிற மாதிரி ரிசல்ட்டுகள் வந்திருக்கலாம். ஒன் ஃபோர் த்ரீ நைனுங்கிறது ஒன் ஃபோர் ஃபோர் ஒன்னாக நேற்று ரிசல்ட் வந்திருக்கலாம். பட் நேற்று ரிசல்ட்டு ஒன் ஃபோர் டபுள் ஒன்று. ஓகேங்களா? அப்போ என்ன மாதிரி பேட்டர்னில் இது எடுத்துருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? இந்த இடத்துல நைன் ஜீரோ ஒன் டூ அப்படின்னு வர்றது அடுத்த நாள் பாருங்கள், அந்த நைன் ஜீரோ ஒன் டூ அடுத்த நாள் வந்து அந்த நைன் ஜீரோ அப்படிங்கிற டிஏ போர்டை தூக்கி அடுத்த நாள் பிசியில் வச்சு ஜீரோ நைன் வச்சாங்க. சரிங்களா? அப்போ இந்த ஜீரோ ஃபைவ் ஜீரோ நைனுங்கிறது அன்றைக்கி ரிசல்ட் வந்திருந்தால் இந்த மாதிரி க்ளோஸ் ஆகிருக்கலாம். ஜீரோ ஃபைவ் ஜீரோ நைன் இந்த ப்ளூ கலர் கட்டத்தையும் பாருங்கள். சரிங்களா? அதே போல் இந்த டூ டபுள் ஃபோர் டூங்கிறது இப்படி க்ளோஸ் ஆகிருக்கலாம். இதில் டூ வச்சு க்ளோஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த இடத்துல நைன் த்ரீ டூ ஃபோருங்கிறது இந்த இடத்துல நைன் த்ரீ டூ ஃபோராக இப்படி வந்திருக்கலாம். ஓகேங்களா? த்ரீ சிக்ஸ் டூ நைன் அப்படிங்கிற நம்பர் வந்து இந்த இடத்துல வந்து த்ரீ சிக்ஸ் டூ நைன் அப்படிங்கிற நம்பர் வந்து இந்த இடத்துல வந்திருக்கலாம். இந்த எயிட் ஃபைவ் த்ரீ சிக்ஸுங்கிறது இப்படி வந்திருக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி பேட்டர்னில் உட்காந்துருக்கலாம். அதே போல் த்ரீ எயிட் சிக்ஸ் ஜீரோ இந்த இடத்துல த்ரீ எயிட் சிக்ஸ் ஜீரோவாக வந்திருக்கும். இந்த இடத்துல செவன் ஃபைவ் எயிட் த்ரீ இந்த இடத்துல செவன் ஃபைவ் எயிட் த்ரீயாக வந்திருக்கலாம். சரிங்களா? அப்போ அதே போல் இந்த எயிட் செவன் ஃபைவ் த்ரீயும் இந்த எயிட் செவன் ஃபைவ் த்ரீயாக வந்திருக்கலாம். அதே போல் இந்த த்ரீ டூ செவன் எயிட்டுங்கிறது ஏழுங்கிறது வச்சுருந்தா அன்றைக்கி ரிசல்ட் வந்து முப்பத்தி ரெண்டு எழுபத்தெட்டாக இருந்திருக்கலாம். ஓகேங்களா? அதே போல் ஒன் ஃபோர் த்ரீ நைன் வைக்கும் பொழுது இந்த இடத்துல இருக்கக்கூடிய நம்பர் என்னென்னா ஒன் ஃபோர் த்ரீ நைனு நேற்று பி போர்டில் நாலு வந்திருக்கக்கூடிய சான்சஸ் இருந்திருக்கலாம். ஆனால் நேற்று வந்த ரிசல்ட்டில் பி போர்டு வந்து ஒன்று தான். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல என்ன கணக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இப்படி வந்திருக்கலாம். ஒன் ஃபோர் ஃபோர் ஒன்னுங்கிறது நேற்று வந்து ஒன் ஃபோர் ஃபோர் ஒன்னுங்கிற மாதிரி இந்த பேட்டர்னில் க்ளோஸ் ஆகிருக்கலாம். பட் நேற்று வந்து இந்த நாலுக்கு நாலு அப்படின்னு சொல்லி எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம மிஷின் வந்து இந்த மாதிரி ஆப்ரேட் பண்ணியிருக்கலாம். பட் நம்ம எடுத்து கொடுத்துருந்த ரிசல்ட் வந்து ஒன் ஃபோர் ஒன் ஒன் அப்படிங்கிறத டபுள் ஒன்னாக வச்சுருக்கு. ஓகேங்களா? அப்போ அந்த நாலுக்கு பதிலாக அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த டி போர்டில் இருக்கிற ஒன்றை எடுத்து இந்த இடத்துல ஒன்றாக செட் பண்ணி நேற்று ஒன் ஃபோர் டபுள் ஒன் வச்சுருந்தா, ஓகேங்களா, ஒன் ஃபோர் டபுள் ஒன்னு செட் பண்ணியிருந்தா இந்த இடத்துல என்ன வந்திருக்கும், இந்த ஒன் ஒன்னாக வந்து வச்சிருக்கலாம். இந்த இடத்துல இருக்கிற ஒன் ஃபோர் டபுள் ஒன்று இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த இடத்துல ஒன்றுன்னு வச்சுருந்துருக்கலாம். நேற்றே வந்து முந்தா நாள் வந்து ஒன் த்ரீ நைன் ரிசல்ட்டில் டபுள் ஒன் த்ரீ நைன் வைக்கிறதுக்கு அப்போ அந்த இடத்துல ஒன்று பிளான் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து ஒன்று அப்படின்னு சொல்லி ஒன் ஃபோர் டபுள் ஒன்று இந்த இடத்துல இப்படி க்ளோஸ் பண்ணியிருக்கலாம். சரிங்களா? அப்போ இந்த ஒன் ஃபோர் டபுள் ஒன்று எப்படி வரும், அடுத்த நாட்களில் எப்படி வரக்கூடிய சான்சஸ் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னா இந்த ஒன் ஃபோர் டபுள் ஒன் அப்படிங்கிற நம்பர் பிசியில் பதினொன்று இருக்குது. அப்போ அங்கே டிஏ போர்டில் பதினொன்று பதினாலு அப்படின்னு சொல்லி இருக்குது. ஓகேங்களா? டிஏ போர்டில் பதினாலு அப்படின்னு சொல்லி இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? இந்த மாதிரி என்ன கணிப்புகள் வரலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ இந்த இடத்துல பாருங்கள், டி போர்டில் இருக்கக்கூடிய ஒன்பது அடுத்த நாள் டி போர்டில் சி போர்டில் ஒன்பது, ரெண்டு சி போர்டில் ரெண்டு, ஆறு பி ஏ போர்டு அடுத்த நாள் சி போர்டில் ஆறு, எட்டு ஏ போர்டு அடுத்த நாள் எட்டுங்கிற மாதிரி ஏ போர்டில் வச்சுருக்கலாம். ஓகேங்களா? அப்போ எண்பத்தேழு ஐம்பத்தி மூணு ரிசல்ட்டில் ஏழுக்கு இந்த இடத்துல ஏழுன்னு ஏ பி போர்டில் வச்சுருக்கலாம். பட் வந்து ரிசல்ட்டு வேறு. ஓகேங்களா? இந்த இடத்துல கூடிய one one three nine result வச்சுருந்தா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் அந்த மாதிரி வரல, ஒன் ஃபோர் த்ரீ நைன் வந்துச்சு. அப்போ இந்த இடத்துல நேற்று ஒன்று வர்றதுக்கு பதிலாக இன்றைக்கி அந்த இடத்துல நாலு வரலாம். ஓகேங்களா? அந்த ஒன் நாலு இந்த இடத்துல நாலு வரலாம்.
அப்போ இந்த இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒன்று இந்த இடத்துல வரக்கூடிய சி போர்டில் இன்றைக்கி ஒன்று வந்தால் நாற்பத்தொன்று அப்படிங்கிற பிசி நம்பர் கிடைக்குது. அப்போ டிஏ போர்டை சரியாக நம்ம செட் பண்ணலாம். சரிங்களா? இந்த பேட்டர்ன் உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியாதவர்கள் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். ஒரு முறைக்கு ரெண்டு முறை கண்டிப்பாக நீங்கள் பார்க்குற பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு போட்டி எடுக்கிறதுக்கான சான்சஸ்ஸு இது மாதிரியான பேட்டர்ன்கள் உங்களுக்கு தகவல் நல்ல ஒரு விஷயங்களை கண்டுபிடிக்க, நல்ல ஒரு விஷயங்களை பயன்படுத்த உங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். சரிங்களா? அப்போ நமக்கு வந்து என்ன கிடைக்குது? பிசியில் நாற்பத்தொன்னுன்னு கிடைக்குது. அப்போ டிஏபிசி என்ன வரும்? ஒரு நாலு இலக்க எண்கள் எப்படி வரலான்னு பார்த்தீங்கன்னா, இதில் நம்ம கண்டுபிடிச்சது இந்த பிசியில் நாற்பத்தொன்று அப்படிங்கிற மாதிரி வருது, அல்லது பதினாலாக கூட வரலாம். ஓகேங்களா? நாற்பத்தொன்னுன்னு வைக்கிறோம், பட் பதினாலாக கூட இன்றைக்கி பிசி வரலாம். அப்போ டி போர்டில் என்ன வரும், ஏ போர்டில் என்ன வருங்கிறது நமக்கு தெரியாது. சரிங்களா? அப்போ அந்த டிஏ போர்டை எப்படி கணிச்சிக்கலாம்? ரொம்ப ஈஸியாக ரொம்ப கணிக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, இந்த இடத்துல பாருங்கள், ஏ போர்டில் ஒன்றுலேருந்து நூற்றி நாற்பத்தொன்று, நூற்றி நாற்பத்தி ரெண்டு, சாரி நூற்றி நாற்பத்தொன்று, இரநூத்தி நாற்பத்தொன்று, முந்நூற்றி நாற்பத்தொன்று, நானூற்றி நாற்பத்தொன்று, ஐநூற்றி நாற்பத்தொன்று, அறுநூற்றி நாற்பத்தொன்று, எழுநூற்றி நாற்பத்தொன்று, எட்நூற்றி நாற்பத்தொன்று, தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று, சைபர் நாற்பத்தொன்று. ஓகேங்களா? அப்போ நூற்றி நாற்பத்தொன்று டு சைபர் நாற்பத்தொன்று வரைக்கும் இந்த எண்கள் ஒரு த்ரீ டிஜிட்டாக கூட இன்றைக்கி அமையலாம். எல்லாத்துக்குமே த்ரீ டிஜிட்டாக அமையலாம். த்ரீ டிஜிட்டை ஃபாலோ பண்ணி விளையாடக்கூடியவங்க இந்த நூற்றி நாற்பத்தொன்று டு சைபர் நாற்பத்தொன்றுக்குள்ளே ஒரு பத்து எண்கள் இருக்குது. அந்த எண்களை சரியாக உங்களால் விளையாட முடிஞ்சதுன்னா எடுத்து ஒரு செட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இதில் டி போர்டை கண்டுபிடிக்கிறது ரொம்ப சுலபமான விஷயங்கள் தான். Zero one four nine zero one four ஒன்லேருந்து நைன் ஜீரோ ஃபோர் ஒன், அப்போ zero one four one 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 four one அந்த மாதிரி எண்கள் வரும். ஓகேங்களா? அந்த மாதிரி எண்கள் வரும். இதில் ஜீரோ ஃபோர் ஒன்னுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. இந்த இடத்துல ஒன் ஃபோர் ஒன்று. ஓகேங்களா? இந்த நம்பர்களுக்கு உள்ளே இருக்க இடைப்பட்டக்குள்ளே இடைப்பட்டு இருக்கக்கூடிய பத்து எண்கள் ஏதோ ஒரு எண்கள் இன்றைக்கி த்ரீ டிஜிட்டாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி வரக்கூடிய பேட்டர்ன்களை எனக்கு சிறந்ததாக ஒரு நாலு நம்பர்கள் சூஸ் பண்ணியிருக்கேன். அந்த நம்பர்களில் double one four one, six one four one, nine one four one, zero one four one இந்த நாலு எண்கள் இன்றைக்கி சிறந்த ஒரு ஃபோர் டிஜிட் அமையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கணிப்புகள் தான் எனக்கு இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த மாதிரியான பெஸ்ட்டு மெத்தடு, இந்த மாதிரியான நல்ல பேட்டர்னாக இருக்குது. பட் இந்த மாதிரியான விஷயங்களை சரியாக பயன்படுத்தினா நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாத்துக்குமே அமையும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு உடனுடனே கிடைக்கணும். இன்றைக்கி வந்து சண்டே அப்படிங்கிறதுனால எல்லாம் ஃப்ரீயாக இருப்பீங்க. பட் இன்றைக்கி வீடியோக்கள் வந்து இன்றைக்கி பதினோரு மணிக்கு நான் வந்து இந்த வீடியோவை ரெடி பண்ணியிருக்கேன். பட் ஒன்று ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளாக, ஒரு பதினொன்றரை மணிக்குள்ளாக இந்த வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? அதற்கு பிறகு மூணு மணிக்கு வரக்கூடிய கணிப்புகளில் நீங்கள் இந்த பேட்டர்னுங்களை கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? பேட்டர்னை செக் பண்ணி பார்த்துட்டு இதுக்கு நான் என்ன வந்து சூஸ் பண்ணியிருக்கேன், அது என்ன நம்பர்களாக அமையலாம் அப்படிங்கிற விஷயங்களை நீங்கள் பொறுமையாக நீங்கள் பயன்படுத்தி பார்த்து நல்ல ஒரு வின்னிங் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளை அமைச்சு கொள்ளுங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். அனைவருக்கும் இன்றைய நாள் ஒரு நல்ல மாற்றத்தையும் நல்ல ஒரு வின்னிங்கையும் கொடுத்து அனைவர் வாழ்விலும் நல்ல ஒரு ஒளிமயமான எதிர்காலம் எதிர்காலத்தை உருவாக்குவோம் அப்படிங்கிற விஷயங்கள் இன்றைக்கே அமையணும் அப்படிங்கிறத நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.